Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த சூப் கூட நம்ம ரெடி பண்ணி குடிச்சிக்கலாங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்திங்க. இது கூட வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லா சொல்லாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ராகி மாவை கட்டி இல்லாமல் நல்லா தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு மாவு சேர்த்தோம்னாவே ரெண்டு கப் அளவுக்கு சூப் ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் எல்லா பொருளையும் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இப்போ ராகி மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடவே தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா பீன்ஸ், கேரட், பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் உருகுனதும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் சேர்த்து சாஃப்டாகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த நெய்யிலே வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே நீங்கள் கொடமிளகா, பச்சை பட்டாணி, கார்ன் இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து எங்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். கூடவே கேரட், பீன்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே அந்த காயுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காயெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு அங்கங்கே வாயில் கடிப்படும் போது அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள். ஆல்ரெடி பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்குறோங்க, அதுக்கு தகுந்தாற்போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த காய் அந்த தண்ணி இதோடு சேர்ந்து அந்த காயும் நல்லா வெந்து வந்துடுங்க. இது கூட நீங்கள் எந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இன்னும் கூட்டிகிட்டே தாங்க போகும். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க இந்த சூப்பு. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா சலசலன்னு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ காயும் வெந்துடுச்சு, அந்த தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள் ராகி மாவு, அதை சேர்த்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு அந்த கரைச்சி எடுத்துக்கிற மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டியெல்லாம் விழாதுங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் மாவு, அது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இல்லை கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கரெக்டான பதத்தில் இருக்குங்க இந்த சூப்பு. ரொம்ப கெட்டியாயிட்டாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க. நல்லா குடிக்கிற பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. திரும்பவும் மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. அந்த மாவும் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ராகி சூப் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சூடு ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடுங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம்.
நல்லா நெஞ்சு சளி இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்க முடியல, சட்டுன்னு ஒரு ரெசிபி ரெடி பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ராகி சூப் ரெடி பண்ணி குடிச்சிட்டு போங்க. அன்றைக்கி நாள் முழுக்க நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.